டைரெக்டாக பூமாதேவி தான். அந்த தாயை போய் பார்த்து அந்த தாய்கிட்ட சரணாகதி ஆகி பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் வேலையை தொடங்குங்கள், நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. பூமாதேவி எங்கே இருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. பூமாதேவின்னு ஒரு கடவுள் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. அப்போது வாஸ்து என்றால் ஒரு வாழ்க்கையை மாற்றுமான்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து மட்டும்தான் ஒரு வாழ்க்கையை இம்மிடியட்டாக மாற்றும். கிரகங்கள் டைம் எடுத்துக்கும் மூவ் ஆகிறதுக்கு. நான் வாஸ்து இடித்து மாற்றினோம்னே ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். ஆனால் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, அவங்க நிறைய நல்ல விஷயம் செஞ்சுருப்பாங்க, கோவிலுக்கு அன்னதானம் அது இது என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க. திடீர்னு அந்த வீட்டுக்கு ஒரு வேலை பெண் கேட்பாங்க. அந்த பெண் என்ன இருக்குன்னா கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ண பெண்ணாக இருக்கும். அதனால தான் நான் வாஸ்து பொறுத்த வரைக்கும் சைட் விசிட்டுக்கு மட்டும்தான் போவேன், மேக்ஸிமம் ஃபோன்லலாம் பேசுறது. இதுதான் இருப்பதிலே மிக நுட்பமாக கவனிக்க வேண்டிய இடம். எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஏன் அவங்க டிரைவராக வரலாமே? கணவன் மனைவி பிரிஞ்சவன் ஒருத்தன் டிரைவராக வரான், நீ பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக ஏற்கனவே பிரிஞ்ச ஒருத்தவனை கூட்டின்னு வந்து அவனுக்கு உன் கையால் சேலரியை கொடுக்க வச்சு பெயிண்ட் அடிக்க வரவங்க இவர்கள் கூட நம்மளுடைய வாஸ்து குறைக்கும் நம் வீட்டுக்கும் சம்மந்தம் உள்ள ஆள் மட்டும்தான் நம்ம வீட்டு வாசப்படியே கால் எடுத்து வைக்க முடியும். வேறு யாரும் வைக்க முடியாது, வேறு யாருமே வைக்க முடியாது. அப்போது பிரபஞ்சமாக அனுப்பக்கூடிய ஆட்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் சம்பந்தம் உண்டு. அவர்களை நீங்கள் நிராகரிக்கும் பொழுது அந்த பிரச்சனையை முன்னாடி இருக்கிறவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். பார்த்துக்கும் போது வாஸ்து குறைன்னு ஆகிடும். உங்களை அறியாமலே நீங்கள் வாஸ்து பரிகாரம் செய்து கொண்டிருப்பீர்கள். அதுதான் உண்மை.
ஒரு டவுட்டு. இப்போ வந்து சார் நீங்கள் சொன்னீங்க பெண்களை வந்து சரியாக வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கணவன் இருக்காங்க, மனைவியை நல்லா மரியாதையாக அன்போட காதலோட இருக்காங்க. ஒருவேளை அந்த வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குன்னா கூட இவங்க இப்படி நடந்துக்கிறதுனால அந்த பாதிப்பு உங்களுக்கு வராமல் இருக்குமா சார்?
இல்லை, அப்படி முதல்ல நடந்துக்கவே முடியாது. வீடு தவறாக இருக்குன்னா வீடு தான் நம்மளை ஆட்சி செய்யணும் போது அந்த இடத்துல பிரச்சனை தான் உருவாகும்.
ம் ம் ம்
அதையும் நம்ம எப்படி பிரேக் பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம் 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 ம்
அதை உடைச்சி நம்ம எப்படி ஜெயிக்கிறது? அப்போ நீ நிறைய விஷயங்களை பார்க்கும் பொழுது முதல்ல எது வேலை செய்யும் அப்படின்னா, உங்கள் அப்பா அம்மா எங்கே வாழறாங்களோ அதுதான் ஒரு மகனுக்கு பலனாக வேலை செய்யும். இப்போ நான் வாஸ்துபடி ஒரு வீட்டில் இருக்கேன், ஆனால் எங்கள் அப்பா வாஸ்து தவறான ஒரு வீட்டில் இருக்கார்.
ஓகே. ம் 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 ம்
அவருடைய வீட்டுடைய பலனை தான் நான் இங்கே அனுபவிப்பேன்.
ம்
அப்போ நீங்கள் கேட்கலாம், எப்படி சார் இது சாத்தியம்னா, நான் லண்டன்லேயே இருந்தாலும் எனக்கு அப்பா யார்? அவர் தானே.
ம் உண்மை.
ஒரு மரம் செத்து போகுதுன்னா முதல்ல என்ன சாகணும்? வேர் தான் சாகணும்.
ம்
அப்போ அந்த வேரிலிருந்து வரக்கூடிய நல்ல ஒரு சத்து தான் ஒரு மரத்தை உருவாக்குகிறது.
ம்.
அதோடைய பலனை அனுபவிப்பது யாருன்னா, அப்பா எங்கே தங்கியிருக்காரோ அது பையனுடைய பலன்.
ம்.
நாளைக்கு அவனுக்கு பையன் பிறக்கும்போது இவன் தங்கியிருக்கிற இடம் பையனுக்கு பலனாக போய் சேரும்.
ம். ம்.
ஆனால் பூர்வீகத்தில் உங்கள் அப்பா அம்மா தங்கியிருக்கிற பூர்வீக இடம், பூர்வீக சொத்தில் என்ன இருக்கோ அதுதான் முதல்ல வேலை செய்யும்.
ம்.
ஒன்று, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருது அப்படின்னா வாஸ்து தான் அதற்கு காரணம் என்பதில் எந்த விதமான துளி அளவு மாற்றமும் இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த வாஸ்து குறையாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், சில மாயாஜால வித்தைகளை பண்ணும்.
ம்.
அந்த குறையை தீர்ப்பதற்கு ஒரு வழியை கொடுக்கும். அதை ஒரு மனிதன் எட்டி உதைச்சிருவான்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, வாஸ்து எப்படி வேலை செய்யுது? ஒரு அவுட்லைன், கணவனுக்கும் மனைவிக்கும் பயங்கரமான பிரச்சனை வந்து அவங்க பிரிஞ்சு போகணுன்னு விதி.
ம்.
அந்த மாதிரி ஒரு வாஸ்து குறையுள்ள வீட்டில் வேலை செய்கிறாங்க. ஆனால் இவங்க நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
இப்போது இறைவன் என்ன பண்ணுவார்னா, நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிறான், ஆனால் தப்பான இடத்துல இருக்கிறான். இந்த இடத்துல இருந்தால் நிச்சயமாக இவன் பிரிஞ்சு தான் போகணும், அதை ஒன்றும் பண்ண முடியாது, விதி போய் பிரேக் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுவார்னா,
ம். ம். காலி பண்ண முயற்சி.
அந்த வீட்டுக்கு ஒரு டிரைவர் அனுப்புவார்.
ம். ம்.
அந்த டிரைவர் டைவர்ஸ் ஆன டிரைவராக இருப்பான்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அவர்கிட்ட இவன் சேல்ரி வாங்குவான்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் பிரியாமே வாழ்வாங்க.
ம். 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 புரியுது, புரியுது சார்.
புரியுதுங்களா?
ஆ, ஆ.
இதுதான் இருப்பதிலே மிக நுட்பமாக கவனிக்க வேண்டிய இடம்.
ம். ம். ம்.
எவ்வளோ பேர் இருக்கிறாங்க,
ம். ம்.
ஏன் அவங்க டிரைவராக வரலாமே?
ம்.
ஏன் கணவன் மனைவி பிரிஞ்சவன் ஒருத்தன் டிரைவராக வரான்?
டிவோர்ஸ்.
நீ பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக ஏற்கனவே பிரிஞ்ச ஒருத்தவனை கூட்டின்னு வந்து அவனுக்கு உன் கையால் சேலரியை கொடுக்க வச்சிரு.
வேற. ம். ம். சேலரி.
இப்போ இந்த இடத்தில் யார் தோற்று போயிடுவாங்கன்னா, வேணாங்க வேறு நல்ல ஆளாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவன் தோத்துடுறான்.
ம். ம். ம்.
வருவதை அப்படியே ஏற்றுக்கொள்பவன் ஜெயிச்சு விடுறான். புரியுதுங்களா?
ம்.
இப்போ ஒரு பெரிய கம்பெனி ஓனர் ஏன் நல்லா இருக்கார்? இப்போ Royal Enfield, Renault, Nokia, Samsung. ஏன்னா டைவர்ஸ் ஆனவன், காலடிப்பட்டவன், கண்ணு தெரியாதவன், காது கேட்காதவன், வயசான ஆள், எல்லாரும் அங்கே வேலை செய்து எல்லாருக்கும் அவர் கைகளால் மதியம் ஒரு வேளை கேஃபட்டேரியாவில் ஃபுட்டை போட்டு சேலரியை கொடுக்க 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 இவர் மேலே போயிடுறார்.
ம். அவர் இன்னும் உயர்ந்துகிட்டே இருக்காரு.
அப்போது ஒரு மனிதன் ஜெயிக்கிறான் அப்படின்னா எப்படி ஜெயிக்கிறான்னா, அவனுக்கு முன்னாடி இருக்கிற ஆளை இவன் பார்த்துக்கும் போது இவன் ஜெயிச்சிடறான்.
ம். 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 ம்.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போய் நடந்து போகிறோம், சரிங்களா?
ம்.
நடந்து ஒரு சாலையில் போயிட்டுருக்கோம். நீங்கள் எனக்கு முன்னாடி போகிறீங்க.
ம். ம்.
ஒரு வண்டியில் தண்ணி அடிக்குது.
அந்த சேறு முதல்ல உங்களை அடிக்குமா என்ன அடிக்குமா?
முதல்ல போகிறவங்கள, பின்னாடி வரவங்கள அடிக்கும்.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டுருக்கோம். முதல்ல நீங்கள் போகிறீங்க, எனக்கு முன்னாடி நீங்கள் நடந்து போகிறீங்க.
ஓகே.
ஒரு வண்டி கிராஸ் ஆகுது,
கிராஸ் ஆனால் முன்னாடி போயிட்டு இருக்கவங்கள அடிக்கும்,
உங்களை அடிச்சிடும். இப்போ நம்ம மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டுருக்கோம். ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, தீர்த்தம் தெளிக்கிறாங்க. அப்பயும் நீங்கள் எனக்கு முன்னாடி போகிறீங்க. இப்போ யார் மேலே போடும்?
முன்னாடி போகிறவங்க மேலே தான்.
மதிப்பு மரியாதையாகட்டும் பிரச்சனைகளே ஆகட்டும், நம்மளுக்கு முன்னாடி நிற்கிறவன் தான் அதை ஏற்றுப்பான், பின்னாடி நிற்கிறவன் தப்பிச்சிடுவான். அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா முன்னாடி இருந்தார், அர்ஜுனன் பின்னாடி இருந்தான். சொல்கிறத கேட்டான், ஜெயிச்சான். அர்ஜுனன் ஜெயிக்கல, கிருஷ்ண பரமாத்மா அதை வாங்கிக்கினார் அந்த பிரச்சனையை. கர்ணன் தோத்து போல, அங்கே தேரோட்டி கிட்ட இவர் காட்டினாரு, நான் யார் தெரியுமா, தேரோட்டி உன் வேலையை செய், நான் சொல்கிறது எனக்கு தெரியும்டா, என் அம்பை எங்கே விடுறதுன்னாரு. சமயம் பார்த்து சக்கரை தான், சக்கரை நாயித்து சேத்துல இறங்கிடுச்சு. அப்போது உனக்கு முன்னாடி இருக்கிறவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். பார்த்துக்கும் போது வாஸ்து குறைன்னு ஆகிடும். உங்களை அறியாமலே நீங்கள் வாஸ்து பரிகாரம் செய்து கொண்டிருப்பீர்கள். அதுதான் உண்மை. வீட்டில் வேலை செய்கிறவங்க, கார் ஓட்டுறவங்க, பெயிண்ட் அடிக்க வரவங்க, இவர்கள் கூட நம்மளுடைய வாஸ்து குறைக்கும் நம் வீட்டுக்கும் சம்மந்தம் உள்ள ஆள் மட்டும்தான் நம்ம வீட்டு வாசப்படியே கால் எடுத்து வைக்க முடியும். வேறு யாரும் வைக்க முடியாது, வேறு யாருமே வைக்க முடியாது. அப்போது பிரபஞ்சமாக அனுப்பக்கூடிய ஆட்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் சம்பந்தம் உண்டு. அவர்களை நீங்கள் நிராகரிக்கும் பொழுது அந்த பிரச்சனையை நீங்களே ஏற்றுக்கிறீங்க. அப்போ வாஸ்துனா இங்கே பீரோ வைக்கணும், அங்கே கட்டளை வைக்கணும், அங்கே பிரிட்ஜை வைக்கணுன்றதை தாண்டி உங்களை சார்ந்திருப்பவர்கள் உங்கள் பிரச்சனையை எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு அவர்களை நீங்கள் நன்றாக பார்த்து கொள்ளும் பொழுது நீங்களும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பாங்க.
அவங்களும் புரியுது புரியுது சார்.
புரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல கோடிக்கணக்கில் பணம் இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்காது. அவங்க நிறைய நல்ல விஷயம் செஞ்சுருப்பாங்க, கோவிலுக்கு அன்னதானம் அது இது என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க. திடீர்னு அந்த வீட்டுக்கு ஒரு வேலை பெண் கேட்பாங்க. அந்த பெண்ணு என்ன இருக்குன்னா கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ண பெண்ணாக இருக்கும்.
ம். ம்.
அந்த பெண்ணுக்கு இவங்க சேலரி கொடுப்பாங்க, அவங்க பொண்ணுக்கு அவங்க குழந்தை பிறந்துடும்.
ம்.
ஆனால் இந்த பெண்ணுக்கு சேலரி கொடுத்தனால தான் அந்த பொண்ணுக்கு அவங்க குழந்தை பிறந்ததுன்னு இவங்களுக்கே தெரியாது.
தெரியாது. ம்.
இவங்க என்ன நினச்சிப்பாங்க, நான் போய் பார்த்தேன், ஜாதகம் பார்த்தேன் சொன்னாங்க, நான் போய் பார்த்தேன் குறி சொன்னாங்க.
ம். ம்.
அதெல்லாம் இல்லை. வாஸ்துல இப்படி ஒரு ரகசியம் இருக்கிறது.
ம்.
உன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் உன் வீட்டுக்கும் ஒரு தொடர்பு உண்டு.
தொடர்பு இருக்கு.
அதை அவன் எடுத்துக்கொள்கிறானா இல்லை பிரச்சனையை அதிகப்படுத்திக்கிறானா, இதெல்லாம் கணக்கு முறைகள், விகித முறைகள்லாம் இருக்குது.
ம்.
அதனால தான் நான் வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் சைட் விசிட்டுக்கு மட்டும்தான் போவேன்.
ம்.
மேக்ஸிமம் ஃபோன்லலாம் பேச மாட்டேன்.
ம். ம். ம்.
அந்த சைட்டில் போய் நிற்கும்போது தான் அவனுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை நம்ம வந்து எடுக்க முடியும்.
புரியுது. ம். ம்.
அப்போது வாஸ்து என்றால் ஒரு வாழ்க்கையை மாற்றுமான்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து மட்டும்தான் ஒரு வாழ்க்கையை இம்மிடியட்டாக மாற்றும்.
ஓகே.
கிரகங்கள் டைம் எடுத்துக்கும் மூவ் ஆகிறதுக்கு. நான் வாஸ்து இடித்து மாற்றினோம்னே ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். அப்போது பெண்ணில்லாத வீட்டில் ஒருவர் திருமணம் செய்து கொள்கிறார் என்றால் மாமனாருடைய வாஸ்துவை அவர் பங்கிட்டுக் கொள்கிறார்.
ஆண் இல்லாத வீட்டில்.
ஆண் இல்லாத வீட்டில், ஆணே இல்லாத ஒரு வீட்டில் பெண் மட்டும்தான் இருக்காங்க. அவர் மருமகனாக போகும்போது அந்த வீட்டுடைய வாஸ்து இவருக்கு மட்டும்தான் வேலை செய்யுது. பூமி என்பவள் பெண், பூமி தொழில் செய்பவன் பெண்ணுடைய அனுகிரகம் பெற்றவனாக இருக்க வேண்டும், பெண் பெயர் உடையவனாக இருக்க வேண்டும். இல்லைன்னா ரிஷபத்திலேயோ கண்ணிலேயோ ஒரு கிரகம் நின்று தசாபுத்தியை நடத்த வேண்டும். இப்படிலாம் ஜோதிடத்தை நீக்கும் போது இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் வாஸ்து. அப்போ வாஸ்து என்பது உண்மையா பொய்யா என்பதை பேசுவதை காட்டிலும் வாஸ்து என்பது உண்மை மட்டுமே என்பது தான் உறுதி செய்யப்பட்ட ஒன்று.
ஓகே சார், இதில் நீங்கள் சொல்கிறதுலேருந்து எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அப்பா பூர்வீகமாக இருக்காங்க, அந்த வாஸ்து வந்து பையனை பாதிக்கும் அப்படின்னு. ஒருவேளை அந்த பையன் வந்து அந்த பூர்வீக சொத்து அவனுக்கு சேரலை, அவன் வேண்டான்னு சொல்லிட்டான், அப்படி இருக்கும்போதும் அவனுக்கு வந்து அந்த பாதிப்பு வருமா சார்?
நிச்சயமாக வரும்.
Okay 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 sir.
பூர்வீகத்தை எழுதி கொடுத்துடணும், ரிஜிஸ்டர் பண்ணிடணும். ரெண்டாவது அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிருக்கணும்.
ம் ம்
கல்யாணம் ஆகுது பேச்சுலராக இருந்தால் 100% அப்பா வாழற வீட்டுடைய பாதிப்பு பையனுக்கு உண்டு.
ம் ம்
கல்யாணம் ஆகி அப்பாவுடைய சொத்து வேணாம்னு சொன்னால் பாதிப்பு கம்மி. ஏன்னா அது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எடுத்துப்பாங்க.
ம் ம்.
கல்யாணமே ஆகியிருந்தாலும் கூட வீட்டுக்கு ஒரே பையன் அப்படின்னா சொத்தே வேணாம்னு சொன்னாலும் அப்பா வேலை செய்கிறோடைய வீடு பலன் தான் கடைசி வரைக்கும் வேலை செய்யும்.
ஓகே.
ஏன்னா யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவர் தானே அப்பா, அதனால் அது கடைசி வரைக்கும் வேலை செய்யும் ஒரே பையனாக இருந்தால்.
உண்மை உண்மைதான். ஓகே.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இப்போ நம்ம வந்து ஓகே சார். இப்போ வீடு நம்ம தொழில் நடத்துகிற இடத்துக்குலாம் இருக்க மாதிரி வயல்வெளிக்கு வாஸ்து இருக்கா சார்?
உண்டு, வயல்வெளிக்கு வாஸ்து உண்டு.
ம் ம் ம்.
வயல்வெளி 100%
தோட்டம் எல்லாத்துக்குமே.
விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, மேக்ஸிமம் டெல்டா மாவட்டங்கள்லாம் போனீங்கன்னா, இல்லை இந்த விழுப்புரம் இந்த மாதிரி எல்லாம் போனீங்கன்னா, அந்த வயல்வெளிக்கு வடமேற்கில் தென்மேற்கிலே கிணறு இருக்கும். அதுதான் பம்பு செட்டாக வச்சுருப்பாங்க. அதோடைய நீர்ப்பாசனத்தை தான் பாசுவாங்க.
ம்
ஒரு முறை கூட அவங்களுடைய நல்ல விளைச்சலை எடுக்க முடியாது.
ம்
இப்போ வயல்வெளியாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் வாஸ்துல ஒரு சில விஷயங்கள் ஃபார்முலா ஒன்று தான், ஆனால் பல விஷயங்களில் மாறும்.
ம் ம்
இப்போது உருளைக்கிழங்குக்கு ஒரு வாஸ்து, கோஸுக்கு ஒரு வாஸ்து, பீன்ஸுக்கு ஒரு வாஸ்து, நகை கடைக்கு ஒரு வாஸ்து, துணி கடைக்கு ஒரு வாஸ்துன்னு சொல்லும் பொழுது வயல்வெளிக்கும் ஒரு வாஸ்து உண்டு.
ம் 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 ம்
ஆனால் அதில் நுணுக்கமாக கவனிக்கும் பொழுது அந்த பம்பு செட்டு எங்கே வருதுன்னு பார்க்கணும், கிணறு எங்கே வருதுன்னு பார்க்கணும், வயலுக்கு இவங்க என்ட்ரன்ஸ் ஆகிற ஏரியா என்னன்னு பார்க்கணும், உங்கள் வீட்டில் என்ன குறைபாடு இருக்கோ அந்த குறைபாடு தான் இவங்க விவசாயமே செய்வாங்க.
ம் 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 ம். Okay okay okay.
புரியுதுங்களா?
ம் ம்.
விவசாயம்னா நிறைய இருக்குது. பூமிக்கு கீழே விளையிறதும் இருக்குது, மேலே விளையிறதும் இருக்குது, நெல் இருக்குது, இப்படி இருக்குது. அப்போது அதுக்கும் இதுக்கும் மேட்ச் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்போது விவசாயத்தில் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா அந்த இடத்துல கிணறுகளும் ஏரிகளும் அமைந்த இடத்தை கொஞ்சம் நாம் உற்று நோக்க வேண்டும்.
ம். ம் ம் ம்.
அதில் கொஞ்சம் தெளிவாக கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வாஸ்துவில் ஜெயிக்கணும், வாஸ்து குறைபாடு இல்லாமல் ஜெயிக்கணும், வாஸ்துவில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா உடன் பிறந்த சகோதரிகள், அக்கா தங்கச்சிகளை கொஞ்சம் இப்போது நிறைய பேர் முடியாது. சில இடத்துல அக்கா தங்கச்சி நிறைய ஆப்போசிட்டாக இருப்பாங்க, நிறைய வில்லங்கம் பண்ணியிருப்பாங்க, நிறைய மன உளைச்சலை ஏற்படுத்தியிருப்பாங்க, நிறைய காயங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? டைரெக்டாக பூமாதேவி தான், பூமாதேவி தான். அந்த தாயை போய் பார்த்து அந்த தாய்கிட்ட சரணாகதி ஆகி பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் வேலையை தொடங்குங்கள், நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. பூமாதேவி எங்கே இருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. பூமாதேவின்னு ஒரு கடவுள் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கோயில் இருக்குது, அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், சொல்லுவேன். அதை மறைச்சி நான் என்ன பண்ண போகிறேன்? பணம் எடுத்துகிட்டு போக போகிறேன்னா கிடையாது. இது மக்களுக்கு இந்த கருத்து எவ்வளோ தூரம் ஆழமாக போய் பதியுதுன்னு முதல்ல பார்க்கணும். கேட்காத விஷயத்த நிறைய நம்ம சொல்லும் பொழுது அவர்களுக்கே அது என்ன ஆகி போகுது அப்படின்னா திகட்டிடும். இப்போ நிறைய பேர் பூமாதேவின்ட்டு கூகுளில் அடிப்பாங்க நிறைய பேர். ஆனால் பூமாதேவியோடைய ஸ்பெஷல் என்ன? பூமாதேவி ஏன் பூமிக்கு அதிபதியாக வந்தாங்க, பெண் ஏன் பூமிக்கு கடவுளாக இருக்காங்க, இதெல்லாம் சொல்லும்போது பூமாதேவி பற்றி நான் அந்த இருக்கிற இடத்த சொல்கிறேன். சரிங்களா? அப்போது வாஸ்து சரியாக அமைய வேண்டும், வாஸ்து பர்ஃபெக்டாக அமைய வேண்டும். முதல்ல உங்கள் பூர்வீகத்தை செக் பண்ணிவிட்டு இருக்கிற வீட்டை செக் பண்ணணும். வாஸ்து என்பது ஃபோனில் பலன் கேட்பதில் நேரில் மட்டும் விசிட் பண்ணுவது. வாஸ்துபடி ஒரு வீடு அமைய வேண்டும், வாஸ்துபடி எல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனைவியோ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களுக்கோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியையோ மன திருப்தியையோ ஏற்படுத்தும் பொழுது இந்த பூமிக்கு உண்டான வேலை பெண் என்னும் போது அந்த பூமி சார்ந்த விஷயங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் அடையும்.
சார், இப்போ நீங்கள் சொன்ன தெளிவுலேருந்து ஒரு சின்ன ஒரு டவுட்டு. இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஒருத்தவங்களை வந்து ஒரு குறைபாடோட உள்ள யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வேலைக்கு வரும்போது அவங்களுக்கு நம்ம சேலரி கொடுக்கும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கிற குறை நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் சில குறைகள் வந்து நமக்கு எடுக்கும்போது நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. நமக்கு என்ன தோணும்னா, இவங்க நம்ம வீட்டில் வச்சோன்னா திரும்ப தப்பு பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு தோணும். அதே மாதிரி ஃபேமிலி பேக்ரவுண்டு சரியில்லாமல் இருக்கும்போது நமக்கு வந்து தப்பு பண்ணுவாங்களோ, இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு தவறு நடக்குமோன்ற ஒரு பயம் வரும் இல்லையா சார்? அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஏதோ ஒன்றுமே ஜெயிலுக்கு போயிட்டு ஒருத்தர் வந்து வேலைக்கு சேர்றாருன்னா அந்த ஓனர் ஜெயிலுக்கு போகிறத தடுக்க போகிறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதான் உண்மை. ஆனால் இதில் எப்படி நீங்கள் ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்றால், ஒரு சில பேரை வைத்திருந்தால் உங்கள் பிரச்சனையை தீர்ப்பார்கள், ஒரு சில பேர் சேர்ந்திருந்தால் உங்கள் பிரச்சனையை அதிகப்படுத்திடுவாங்க. நானே சொல்கிறேன். இதில் யாரை வச்சுருக்கணும் யாரை வச்சிருக்கக்கூடாதுன்னு நீங்கள் தீர்மானம் பண்ணவே முடியாது. அதற்கு மிக பக்குவம் சகிப்புத்தன்மை இருந்தால், அந்த இறைஞானம் இருந்தால் உங்களுக்கு இதை சுட்டி காட்டிடும். சில பேரை வச்சிருக்கும் போது உங்கள் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், சில பேரை கைட்டி விட்டதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். அப்போ இதில் யாரெல்லாம் உங்கள் பிரச்சனையை தீர்க்க வந்தவர்கள், எப்படி பிரச்சனை தீர்க்கன்னு இறைவன் இந்த பிரபஞ்சம் அனுப்புதோ பிரச்சனையை கொடுக்கறதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் அனுப்புவாங்க.
புரியுது சார்.
புரியுதுங்களா? சில பேர் கூட பழகும்போது பெரிய நல்லது நடந்திருக்கும், சில பேர் கூட பழகி தேவையில்லாத அசிங்கம் அவமானங்கள்.
அசிங்க பிரச்சனைகள்.
இது ரெண்டுத்தையுமே செய்வது இந்த பிரபஞ்சம் தான். அப்போ இது ரெண்டுத்தையும் நீங்கள் சுதாரித்து எப்படி கண்டுபிடிப்பது அதுதான் ஒரு வாஸ்து நிபுணருடைய வேலை.
Okay okay sir. அதை வந்து தனி மனிதர் வந்து அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது.
அப்படிலாம் கிடையாது. அதுக்கு உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். நான்வெஜ்ஜை விட்டுருங்க, அடித்தாலும் வாங்கிக்கிங்க, திட்டினாலும் வாங்கிக்கிங்க, இறையோட ஒன்றாக இருங்க, பிரபஞ்சத்தோட ஒன்றாக இருங்க, எல்லாமே உங்களுக்கு தெரிய போகுது.
அனுபவத்துலேருந்து. ஓகே ஓகே, மனதை ஒருநிலைப்படுத்தி.
ஆமாம், அப்போ அமைதியாக இருங்க. ஒரு குண்டு ஊசி கீழே போட்டால் டம்முன்னு உங்கள் காது கேட்கும். அப்போ அந்தளவுக்கு சாந்த நிலையில் உங்கள் மனத்தை எடுத்துகிட்டு போங்க, தெரிய போகுது. இறைவன் சொல்ல போகிறாரு. இறைவன் சம்பத்துக்கு மட்டும் நான் அக்ரிமெண்ட்டை போட்டுக்கிறாரு, 5 வருஷம் உங்ககிட்ட மட்டும் பேசுகிறேன்ப்பா, அப்புறம் 5 வருஷத்துக்கு அப்புறம் நீ ரினியூல் பண்ணிக்கன்னு சொல்கிறாரு. அது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் எல்லாருக்கும் தான் நான் ஒன்று.
புரியுது புரியுது. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ உங்களுக்கும் அது ஒன்று தானே. அப்போ அமைதியாக இருங்க, இறைவன் சொல்ல போகிறாரு. எனக்கு சொல்கிற மாதிரி என்கிட்ட இறைவன்லாம் பேசலப்பா, நான் சொல்லிடுறேன்ப்பா, இறைவன்கிட்ட பேசுகிற அளவுக்குலாம் நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. ஏதோ சில சமீட்சைகள், சகுனங்கள், நிமித்தங்கள், இறை குறிப்புகளை வைத்து நாம் ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்தை சொல்கிறோம்.
Okay sir, okay sir. மக்கள் மனதில் இருக்கக்கூடிய பல குழப்பங்களுக்கு தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க, விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.